ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் இமயம் சரிந்தது. ஒரு பாகிஸ்தானில் இருந்து ஒருத்தர் வந்தாராம் இந்தியாவுக்கு. இந்தியா எப்படி இருக்குது, அவங்க வந்து நல்லா பலமாக இருக்காங்களா, வாழ்கிறவங்க சென்த்தாக இருக்காங்களா, இல்லை ரொம்ப லேசியாக இருக்காங்களா, சென்னை எப்படி இருக்குது, இந்தியா எப்படி இருக்குது, என்னென்ன நடக்குது, என்னென்ன இருக்குது, நம்ம போர் கொடுக்க நல்லா இடம் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்காக அப்படியே ரோட்டில் நடந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு போஸ்டர் இருந்தது. நம்ம ஊர்லலாம் இந்த இறந்துட்டாங்கன்னா போஸ்டர் அடிப்பாங்க, அந்த போஸ்டர் அடிச்சிருந்தான். அதில் வந்து இமயம் சரிந்தது அப்படின்னு போட்டு ஒரு பையனோட ஃபோட்டோவை போட்டு வச்சிருந்தாங்க. இவருக்கு தமிழ் பேச தெரியுமா, ஆனால் படிக்க தெரியாது. அதனால் ரோட்டில் ஒரு பையன் போயிட்டு இருந்தான். அந்த பையனை கூப்பிட்டு, பா அங்கே என்னப்பா எழுதிருக்கு படிச்சு காமின்னு சொன்னானா. அவன் சொன்னானா, அங்கிள் அங்கே வந்து இமயம் சரிந்ததுன்னு போட்டிருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டானா. இவர் இமயம் சரிஞ்சிச்சா, அப்போது இந்த நாடு வந்து மோசமாக போயிடுச்சு, நம்ம இப்போ சண்டை போட்டால் ஜெயிச்சிடலான்னு வேகமாக கிளம்பி அவர் ஊருக்கு பாகிஸ்தானுக்கு போய் எல்லார்கிட்டையும் நல்லா இவர் அமுச்சு விட்ருப்பாங்களே, பெரிய பாகிஸ்தானுக்கே ராஜா கிட்ட போய் சொன்னாராம், இதை போல் சென்னையில் வந்து நான் போனேன், ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தது, எனக்கு சரியாக படிக்க தெரியல, அதனால ஒரு பையனை கூப்பிட்டு சொன்னேன், பார்த்தா இமயம் சரிந்துடுச்சு அப்படின்னு இருந்துச்சு, இப்போ போய் நம்ம சண்டை போட்டோன்னா நம்ம தான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா. உடனே எல்லா நாட்டில் இருக்க போராளிகள் காவல்கள் எல்லாரையுமே நாட்டையே தூக்கிட்டு போய் அந்த இந்தியா வாசலில் நின்னாங்களாம். அங்கே எல்லாருமே இந்தியா ஃபுல்லாக இதை பார்த்துட்டு கத்தி, துப்பாக்கி, ஆட்டோ பாம்பு அதை போல் எல்லாத்தையுமே எடுத்துன்னு வந்து அந்த பக்கம் நின்னாங்களாம். இந்த ஊருக்கு வந்து ஊர்லேருந்து வந்தாங்களே, அவருக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சான். என்னடா இவங்க இத்தனை வகையான இதாக எடுத்திருக்காங்க, நம்ம வெறும் கத்தி தானே எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டை போட ஆரம்பித்தாங்களாம். இந்தியாவில் எல்லாருமே சுட்டு தள்ளி எல்லாரையுமே விரட்டிட்டாங்களாம். அது மட்டும் இந்தியாவில் வந்து மறுபடியும் அவங்க போயிட்டாங்களாம், இவங்க பாகிஸ்தானுக்கு மறுபடியும் போயிட்டாங்க. உடனே இந்த போய் சொன்னார்ல இமயம் சரிந்ததுன்னு, அதை போய் சொன்னார போய் கேட்டாங்க, ஏண்டா இமயம் சரிந்து இப்போ போனால் ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ போய் தோத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
இவர் சொன்னாராம், சார் சார் நான் பார்க்கும்போது இமயம் சரிந்தது தான் இருந்துச்சு, வேணும்னா நான் ஃபோட்டோ எடுத்தேன் இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை திறந்து இப்படி காமிச்சாராம். அவருக்கும் படிக்க தெரியல. அந்த ஊர்லேயே பாகிஸ்தான்லேயே ஒருத்தருக்கு வந்து படிக்க தெரியும்ல, தமிழ் படிக்க தெரியும். அவர்கிட்ட போய் இது என்னப்பா எழுதிருக்குன்னு கேட்டான். அவர் படிச்சுட்டு இமயம் சரிந்தது சார் எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னான். அதாவது அதுக்கு என்னப்பா மீனிங்கு அப்படின்னு கேட்டான். அதுக்கு இவர் சொன்னாராம், இல்லை சார் இது இமயம் சரிந்தது கிடையாது சார், இறந்துட்டாரு, இறந்த ஃபோட்டோ ஓட்டியிருக்காங்க, அதில் சும்மா இணையம் சரிந்ததுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் இணையம்லாம் சரியல அப்படின்னு சொன்னார். உடனே இந்த ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த சொன்னார்ல இமயம் சரிந்ததுன்னு, அவரை பிடிச்சி தூக்குல கட்டிட்டாங்களாம், சாவடிச்சிட்டாங்க. அவர் மட்டும் அவரால் எதுவுமே பண்ண முடியல. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே நம்ம இமயம் சரிந்ததுன்னு சொல்கிறோமே, அந்த இமயம் என்பது நம்ம நாட்டுக்கு எவ்வளோ தேசியம் போல எவ்வளோ பெரிய மலை, அதை போய் சரிந்ததுன்னு சாதாரணமாக சொல்கிறீங்களே, அது எவ்வளோ பெரிய வார்த்தை. இனிமேல் நீங்கள் இமயம் சரிந்தது அப்படின்னு எங்கேயுமே போடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் அப்படியே தொட்டுங்க. பாய் பாய்.